வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா 74வது எபிசோடுக்கான கேள்வியும் பதிலையும் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம என்ன கேள்வி கேட்டோம் அதுக்கான பதிலையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ போன எபிசோடில் கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உலகில் மிகப்பெரிய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது அப்படிங்கிற கொஸ்டின் தான் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Edwin de Britto Thanjavur, Revathi K K Nagar, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிறது தான் மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சர்வதேச அரிசி ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலே இருக்க மிகப்பெரிய அரிசி வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா உலக அளவில் இருக்கிற 17 நாடுகளில் எந்தெந்த நாட்டிலலாம் வந்து அரிசி அதிகமாக சாப்பிட்றாங்களோ அந்த நாட்டிலிருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வளங்கள் வந்து அதிகமாக இருக்கிற நாடுகள்லேருந்து இங்கே வந்து சேமித்து வச்சு அந்த ஒரு பேங்க் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உலகிலேயே மிகப்பெரிய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தை கொண்ட ஒரு நாடு எது அப்படின்னா அது பிலிப்பைன்ஸ் தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் செஸ் விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பல நாடுகளில் வந்து செஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, செஸ் விளையாட்டு எந்த நாட்டில் தோன்றியது அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கு நிறைய பேர் பதில் சொல்லியிருக்காங்க. வாங்க யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். Edwin de Britto Thanjavur, Revathi K K Nagar, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா, இன்னும் நான் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தான் இந்தியா அப்படிங்கிறதான் மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா முதன் முதல்ல இந்த உலகத்துக்கு செஸ்ஸை வந்து கொண்டு வந்தது யார் அப்படின்னா நம்ம இந்திய நாடு தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்தா மன்னர்கள் சொல்லுவாங்க. ஸோ அவங்க காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஸ் விளையாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மன்னர்கள் அந்த மந்திரிகளோடு இருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு விளையாட்டாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு பரவி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 172 நாடுகளில் வந்து இந்த செஸ் விளையாட்டை ஆரம்பித்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷ பாரம்பரியம் மிக்க விளையாட்டு எதுன்னு பார்த்தா இந்த செஸ் தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து மூளை வளர்ச்சிக்கெலாம் வந்து நிறைய உதவுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த செஸ் விளையாட்டுக்கு முன்னோடியாக முன்னுதாரணமாக இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா நம்ம இந்திய நாடு அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே பெருமை தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, தொழிற் புரட்சி எந்த நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்கப்பட்டது. தொழில் புரட்சி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா பல புரட்சிகள் வந்தது. அதில் வந்து இந்த தொழில் புரட்சி அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான புரட்சி. இது எந்த நாடு முதல் முதல்ல ஆரம்பிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சரியான பதிலை யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur, Revathi K K Nagar, Alphonse Moses Pondicherry, Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா the great Britain அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 18ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழிற் புரட்சி தொடங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சிகள், இப்போ இருக்கிற நம்ம டெக்னாலஜி அறிவியல் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தொடங்கப்பட்ட இந்த தொழில் புரட்சி தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழில் புரட்சிக்கு முன்னோடியாக இருந்தது யார் அப்படின்னா இந்த கிரேட் பிரிட்டன் அப்படிங்கிற நாடு தான் வந்து ரொம்ப முன்னோடியாக இருந்திருக்கு. ஸோ அது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற பொருளாதார வளர்ச்சிக்கும் சரி, விஞ்ஞான வளர்ச்சிக்கும் நிறைய வளர்ச்சிக்கு தொழில்நுட்பங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த தொழில் புரட்சி தான் காரணமாக இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கிரேட் பிரிட்டன் அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். அந்த சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் மட்டும் பரவலாக காணப்படும் விலங்கு எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். நிறைய பேர் இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Edwin D'Britto Thanjavur, Revathi K K Nagar, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வரிக்குதிரை அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்பிரிக்க காடுகளில் ரொம்ப பரவலாக காணப்படுற விலங்கு எதுன்னா இந்த வரிக்குதிரை தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பொதுவாக பார்த்தோம்னா மரங்கள் இல்லாத ஒரு புல்வெளி சமவெளியில் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாலைவனங்கள், இந்த மழைக்காடுகள் எல்லாம் வந்து இது அதிகமாக காண முடியாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சமவெளிகள், அதாவது மரங்களற்ற நிறைய சமவெளிகள் இருக்கிறனால அங்கே வந்து இந்த வரிக்குதிரை அதிகமாக காணப்படுது. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன, படம் பார்த்து அதுக்கு சரியான பழமொழி சொல்கிறது தான். ஸோ ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை பார்த்து அதுக்கு சரியான பதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அந்த சரியான பதிலை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். Edwin de Britto Thanjavur, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா, அந்த படத்துக்கு தகுந்த ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, இறுகினால் களி இலகினால் கூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திரும்ப சொல்கிறேன், இறுகினால் களி இலகினால் கூழ். அதுக்கு சரியான பொருள் என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு நன்மை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வந்து எல்லாவற்றிலுமே ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பாடல் வழி கூட இருக்கு இல்லையா, வந்து வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளது அப்படிங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா வேப்பம் பூ எல்லாருக்குமே தெரியும், அது கசக்கும் அப்படின்னு. ஆனால் அதிலே வந்து ஒரு சில தேன் இருக்குது அப்படின்னா, ஸோ நல்லதிலும் ஒரு அதாவது எப்படின்னா வந்து கெட்டதிலும் ஒரு நல்லது உண்டு அப்படிம்பாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நல்லது உண்டு. அதாவது ஒரு பாசிட்டிவ் வைப்போடு நம்ம பார்க்கும் பொழுது எல்லாமே பாசிட்டிவாக தெரியும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு உள்ளார்ந்த பொருள் அடங்கிய ஒரு பழமொழி. ஸோ இதுக்கு வந்து சரியான பழமொழி சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து ஒரு படத்தை பார்த்து அது யார் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண்மணி, சரியான பதில் சொன்னாங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரெண்டே பேராக வந்து மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் சிறந்த முறையில். ஏன் அப்படின்னா வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட தியாகியை வந்து அவங்க அடையாளம் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்வின் தி பிரிட்டோ தஞ்சாவூர், அம்பிகா மடிப்பாக்கம். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா அந்த படத்தில் இருக்கவங்க யார் அப்படின்னா குயிலி அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய பெயர். ஸோ இந்த குயிலி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிகச்சிறந்த ஒரு பெண்மணி, சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு மிகச்சிறந்த பெண்மணி யார் அப்படின்னா வந்து ராணி வேலு நாச்சியார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வேலு நாச்சியார் படையில் படைத்தளபதியாக இருந்தவங்க தான் இந்த குயிலி. ஸோ இவங்களுக்கு இந்த குயிலிக்கு ஏன் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு தற்கொலை படை வீராங்கனையாக மாறி அந்த காலத்தில் வந்த வடகிழக்கிந்திய கம்பெனியவே மிரள வச்சது யார் அப்படின்னா ஒரு பெண்மணி. அவங்க தான் இந்த குயிலி. என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து 1780 வந்து இந்த கிழக்கு இந்திய கம்பெனிக்கு எதிராக போர் நடந்தது எல்லாருக்குமே தெரியும், நம்ம வரலாற்றில் படிச்சிருப்போம். ஸோ அப்போ என்ன நடந்தது அப்படின்னா வந்து இவங்க தன்னுடைய உடம்பு ஃபுல்லாக நெய்யை பூசிக்கிட்டு உடம்புல தீயை பற்ற வச்சுக்கிட்டு அந்த கிழக்கிந்திய கம்பெனி வச்சுருந்த வெடிகுண்டு கிடங்கு மேலே இவங்க போய் விழுந்து மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பல இந்திய மன்னர்கள் எல்லாமே, நம்முடைய தமிழக மன்னர்களும் சரி இந்திய மன்னர்கள் எல்லாமே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதிராக போர் தொடுத்ததில் மிகச்சிறந்த ஒரு பங்காற்றியது யார் அப்படின்னா இந்த குயிலி. அப்படி அந்த பங்காற்றினதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலுநாச்சியார் அம்மையாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போரில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்ததாக சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியவங்க தான் இந்த குயிலி. அதனால் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பல வருடங்களுக்கு முன்பாகவே வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு பெண் வந்து தன்னுடைய உயிரையே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட தியாகி தான் இந்த குயிலி. ஸோ மிகச்சரியான பதிலை சொன்ன அந்த இருவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நிச்சயமாக அவங்க வந்து இந்திய வரலாற்றை நல்லாவே படிச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சிறந்த முறையில் அவங்களுக்கு இன்னும் சிறப்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி செல்லாது அது என்ன? அதாவது நாள் ஃபுல்லாக நடந்தாலுமே வந்து 40 அடிக்கு மேலே தாண்ட மாட்டாது, அது யார் அப்படின்னு கேட்டிருந்தப்போ அந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar, Ambika Madipakkam, Alphonse Moses Pondicherry, Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா ஆமை அல்லது நத்தை. இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தாலுமே வந்து 40 அடிக்கு மேலே தாண்டாது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஆமையும் நத்தையும் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, தனது இரண்டாவது சேனா பதக்கம், அதாவது வீர தீர செயலுக்கான விருது, அதை பெற்ற மேஜர் ஏ ரஞ்சித் குமார் தமிழகத்தின் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கு தான் கொஸ்டின். எல்லாருக்குமே தெரியும் அந்த வீர தீர செயலுக்காக விருது வழங்குவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தனது இரண்டாவது சேனா விருதை மேஜர் ரஞ்சித் அவர் வந்து நம்ம தமிழகத்தை சார்ந்தவர், அவர் வாங்கியிருக்காரு. அவர் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். ஸோ யார் யாரெல்லாம் அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. Edwin de Britto Thanjavur, Revathi K K Nagar, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Maran Manali. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து திருப்பூர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன் அப்படின்னா மேஜர் ரஞ்சித் வந்து திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காஷ்மீர் பள்ளத்தாக்கில் மேற்கொள்ளப்பட்ட தீவிரவாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் வந்து இவர் வந்து மிகச்சிறிய ஒரு பங்கு எடுத்துக்கிட்டதுனால இவருக்கு வந்து அந்த விருதை வழங்கியிருக்கிறாங்க. இவர் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மேஜர் ஏ ரஞ்சித்குமார் லக்னோவில் நடைபெற்ற மத்திய கட்டளை முதலீட்டு விழா 2024 போது பாட்டு சேனா மெடல் என குறிப்பிடப்படும் தனது இரண்டாவது சேனா பதக்கத்தை பெற்றார். ஸோ பாராசூட் படைப்பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா 23வது பட்டாலியனைச் சேர்ந்த ஒரு பாராட்ரூப்பர் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் உள்ள நேரு மலையேறும் நிறுவனத்திலிருந்து காணாமல் போன 29 மாணவர்களை தேடி பனிச்சரிவு மீட்புக் குழு வழிநடத்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4, 2022 அன்று சுமார் 5500 மீட்டர் உயரத்தில் ஏற்பட்ட பனிச்சரிவின் பின்னர் மாணவர்கள் காணாமல் போனார்கள். அதிகாரியின் வியூக திட்டமிடல் பனிச்சரிவில் புதையுண்ட 27 மாணவர்களின் சடலங்களை கண்டறிவதில் விளைந்தது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய மேஜர் ரஞ்சித் வந்து நிறைய வீரதீர செயல்களுக்காக தன்னுடைய பதக்கத்தை வாங்கியிருக்கிறார். ஸோ அவருக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அதே போல் சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க அடுத்த எபிசோடுக்கான கொஸ்டினை பார்த்துடலாம். என்ன நண்பர்களே, அடுத்த எபிசோடுக்கான கொஸ்டினுக்கு போயிடலாம். வாங்க முதல் கொஸ்டின் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ராஜஸ்தானின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பாலைவனத்தின் பெயர் என்ன? அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் இருந்த ஒரே ஒரு பாலைவனம் அது ராஜஸ்தானில் இருக்குது. அந்த பாலைவனத்துடைய பெயர் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா வந்து நம்ம ஸ்கூலில் படிக்கும்போதே படிச்சிருப்போம். ஸோ தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உடனே பதில் சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வேதியியலில் கால அட்டவணையை வடிவமைத்தவர் யார்? அதாவது வேதியியலில் கால அட்டவணையை வடிவமைத்தவர் யார்? இது வந்து ஒரு சயின்டிஃபிக் கொஸ்டின் தான். ஆன்சர் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க.
என்ன நண்பர்களே, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிருமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? அதாவது இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே பணத்தை வந்து ஒரு பேப்பர் மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த காகித பயன்பாட்டை பணமாக பயன்படுத்திய முதல் நாடு எது? ஸோ நிறைய பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற நிறையா பொருட்கள் பார்த்தேன் அப்படின்னா இந்த நாடு தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பணத்தையும் காகிதமாக பயன்படுத்தியது அந்த நாடு தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா வந்திருக்கும். தெரியாதவங்க க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. என்ன நண்பர்களே, அடுத்த கொஸ்டினுக்கு போயிருக்குமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வாடகை கார் அதிகமுள்ள நகரம் எது? அதாவது வாடகை கார் அதிகமுள்ள நகரம் எது? ஆன்சர் தெரியாதவங்களுக்கு க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. என்ன நண்பர்களே, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிருமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், இரண்டு படங்களை வச்சு அதுக்கு என்ன பழமொழி அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கிறது. ஸோ இதில் வந்து ரெண்டு படங்கள் இருக்குது. அந்த படங்களை பார்த்து இதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ க்ளூ இருக்குது, இரண்டு படங்கள் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி என்ன பழமொழி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ என்ன மக்களே, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதில் ஒரு படம் இருக்குது. இந்த படத்தை பார்த்து இவர் யார் அப்படின்னு கரெக்டாக சொல்லணும். ஸோ நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இவர் வந்து ஒரு ஃபேமஸான ஆள் தான். ஸோ இந்த படத்தை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் யார் அப்படின்னு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கண்டுபிடிச்சி இவர் யார் அப்படின்னு சொல்லுங்கள்.
விடுகதை. ஸோ அடுத்த இது என்ன அப்படின்னா வந்து ஒரு விடுகதை. அந்த விடுகதை என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அவை என்ன? அதாவது தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அவை என்ன அப்படிங்கிறதா வந்து ஒரு அழகான ஒரு புதிர். இந்த புதிருக்கு எந்த க்ளூவும் கிடையாது, நீங்களாக கண்டுபிடிக்கணும். ஸோ முடிஞ்சால் கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். ஸோ கடைசி பகுதியில் வந்து கடைசி கொஸ்டின் அது என்னன்னு பார்த்தரலாம் வாங்க. தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சரக்கு முனையங்கள் அமைக்க தமிழக அரசுடன் எந்த நிறுவனம் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது? அது திரும்ப நான் சொல்கிறேன். தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சரக்கு முனையங்கள் அமைக்க தமிழக அரசுடன் எந்த நிறுவனம் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது? ஸோ இதுக்கு க்ளூ கிடையாது. நிச்சயமாக வந்து டெய்லியும் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற ஆட்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா கூட வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த கேள்விக்கான ஆன்சரை சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களுடைய பதில்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும், இப்போது ஒரு 2-3 வாரமாக வந்து ஸ்கோர் போர்டு பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த ஸ்கோர் போர்டில் யாரெல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. ஸோ எப்போதும் போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் வந்து ஸ்கோர் போர்டு அதிகமாக வாங்கி இருக்கிற ஆட்கள் யார் யார் அப்படின்னா Edwin the Britto Thanjavur, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Revathi K K Nagar, Kanagaraj Guduvancheri, Ravimani Ashok Nagar, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Maran Manali, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோர் போர்டில் டாப் ஸ்கோர் போர்டில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நமது வேரித்தாஸ் தமிழ் பணி சார்பாக வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்னும் அதிகமாக நீங்கள் பங்கெடுங்கள், இன்னும் அதிகமாக நாமும் விளையாடுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.